ಮಾತಾರಿಗೆಲ್ಲ ಮೋಕೆದ ನಮಸ್ಕಾರ ಈ ದ ಅಧ್ಯಕ್ಷತೆ ಚಂತನ ಡಾಕ್ಟರ್ ಪುನೀತ್ ರಾಯ ಅಂಜನೇ ಮಲ್ಲಬನ್ನಿರಾಧಪ್ಪನ ಕಟೀಲ್ದ ಗೋಪಾಲಕೃಷ್ಣ ಸರಣರೇ ಫಾದರ್ ಡೊನಾಲ್ಡ್ ಕ್ರಾಸ್ ಅಂಜನೇ ಇ ಎನ್ ಜಿ ಸಂಘದ ಹಿರಿಯರಾಯನ ಈಶ್ವರಣ್ಣ ಚಂದ್ರ சஞ்சோ பிளாட்ரே மமத்தக்க சரித்தக்க சரித்தக்க அஞ்சனே இங்கில ரோஹித்தெரு பக்க மிகன மக்கள் இதுருடு பாபண்ணி ஸ்ரீதரண்டி மற்றரு பாத்திரந்து போண்ட சுமார் உத்தா பூப்புண்டு அஞ்சு அது திஞ்ச உத்தா பாத்தெறந்தேன் ஈத்து பொறுத்துக்கு பாத்தேர்ன ரெண்டு பின்னேரு பாத்தேர்ன விஷயத்தான் அந்தூரு தும்பு கொரப்பணி ఫాదర్ పండేరు నమ్మ మాతి ఆస్పత్ర పోనగ అతను డాక్టర్ పోనగ అతను నమకి నెత్తరు పోనగ అతను నెత్తరు బోర్డు అవల్ప జాతి ధర్మ మత అందులో బర్పూజీంది బర్పూజ ఖండితవదల నమ్మ భారీ బుద్ధివంత ఊరు దాకి అతను భారీ బుద్ధివంత జిల్లా నమ్ెల మండోన్వ మంగ్ భారీ బుద్ధివంతరు భారీ బుద్ధివంతరు ನಿಖಿಲ ಬಂಡವನವರತ್ತ ಕುಟ್ಲ ದಾಖಲೆ ಭಾರಿ ಬುದ್ಧಿವಂತ ಇರೊಂದು ಅತ್ತೆ ಅಣ್ಣ ಇನ್ನಿತ ನಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿ ತುಲೆಗೆ ರೆಡ್ ಪೊಲೀಸ್ ದಾಖಲೆ ನಮ್ಮನ್ನು ಕಾಪುನ ಪರಿಸ್ಥಿತಿ ಬೈದಾನ ನಮ್ಮ ಜಿಲ್ಲೆಗೆ ಒಂದು ಕಮಿಷನರ್ಲ ಎಸ್ ಪಿಲ ಹಾಕಲಂತೆ ಕಡ ಕಿತ್ತನೆ ಇಟ್ಟು ನಿಖಿಲ ರೆಡ್ ಜನ ಪಣ್ಣಲ್ಲ ಶಾಂತಿ ಸೌಹಾರ್ದದ ಆಶಯ ನಡತಂದುಂಟು ನಮ್ಮ வாஸ்தவ நம்ம சாந்தி சௌஹார்ம்தூடே போட்டு நம்ம ஹிக்கல காலாடின் நம்ம ஹிக்கு ஏப்பல ஈரேகல அக்கலைஞ்சு கட்டடிஞ்சு பாத்திர உண்டு தர்ம அத்தண்ட கட்ட கட்டல நிக்கலால பொசத்தன் தோடோடச்சி அஞ்சா பண்ணது பரத்தனது அெகிப்போடிச்சி தைவது நோடில அஞ்சனை நிக்குல தால பொசத்து பார்த்து அத்தன் நிங்கி போடிச்சு அத்த ஆசையில ஆத்தி நிக்குல பதந்து எங்களுக்கு துவஜு பாத்து கொர்த்தா காலாடுது கால நிக்குலா போயர்னா யாருந்து கண்டித்த யானு கொலதன சித்தன அப்படி இரிய பண் பண்ணி அம்மா ஜோக்குலே கலந்தே பண் துப்பா சுமார் ஜன தாயோ மாத ஜாதி தக்க சபை கலப்போடு அது நாகபிரம தேவரன ரீஸ்வரனோட அத்தண்ட சாஹிபார்களே போடா அது ஜாகிய குறிந்த மண்டலோட சுமாரி ஜனத்தை பஞ்சதாயிப்பு அந்த பாத்திர மனசு வந்து சுமார் ஜனக்கு தைவது நுடியுண்ட் தாரநாத் கட்டி தாரநாத கட்டி அக்க சேர்ந்து பண்ணி பஞ்சுர்லி சேர்ந்து மாற்ற தைவது நுடியில் தைவது கொடியு தைவ కేదర్ అవరే దైవ కేతది గురికార్ అతండ అతండ దైవస్థాన ముఖ్యస్థర్ మాత సేరదత్తా అంద సిరిసింగార సేవర్ మా సేర్దత్తా అందత్త అంద ఇట్ మీన్స్ లెత్తదారత్త అంద బతురా అందర దైవ కెం తంత్రి దా నూల్పాలు దీరాశ్వకర్మేరు బతదేరా குத்தினார்த்தேரா ஐடது பக்க கேண்ட் கிரிஸ்தான ஊர்தக்கலேர்ல பத்ததேரா பத்தித்தர்னா நஞ்சு பண்ட கொர்லேந்து சேக்கியர் நக்கலேர் அண்ண பத்தேர அந்த ஊர்தயர்லியா சாஹிபர் நக்கல் பத்ததேர பத்தித்த நஞ்சி பண்ட கொர்லே அந்தவொடியு தைவ பன் பண நுடி நேர இதுல பால பாலனை மத்தொந்து பைதேரு பண்ட ஆய் ஐத்த ஆச எல்லா ஆகை ಏರಿ ಗುರಿಕಾರ ಏರು ಯಜಮಾನೆಪ್ಪೆ ಆಯ್ ಊರು ಮಾತರಿಗಲಾ ಏಳಿಕೆ ಕೊರಡು ಒಂದು ಕೊರುಡು ಒಂದು ಯಾ ಈ ಪಾತ್ರೆನ ದಾಯ ಪಂಪ ನಮ್ಮ ನಡುಟು ಸುಮಾರು ಜನ ಉಳ್ಳೇದು ಅದು ದಾಯಲ್ಲಿ ಎಪ್ಪಡು ಕೇಣ್ಣಾಕಲಿ ಆಕಲಿಗೆ ಈ ವಿಷಯನ ನಿಖಿಲ್ ಮುಟ್ಟಾವಳು ಆ ತು ಇಂದು ಎನ್ನ ಕಿಸೇಟ್ದ ಕೊರ ಪಾತ್ರೆ ದೈವದ ಪಾತ್ರೆ ನಾನು ಒಂಜಿ ಸರ್ತಿ ದೈವದ ಕೊಡ ಪೋದು ನೇಮನ್ನು ತೂನಗ ಮೊಬೈಲ್ ಮಾತ ಕಿಸೇಟು ದೂದು ಕಿಸೇಟು ದೀದು ಹೊರಗೆ ಕೇಳಲಿ ಕೆಬಿ ಕೊರದು ಕೇಳಲಿ நம்ம தானே தைவ குடியா நம்ம ஹோட்டோ புனடே பாக்கி அதுப்பா ஹோட்டோத புனடே பாக்கி அதுப்பா தைவ நுடிய நமக்கிய நுஜ இபயக்கிய நிஜ அஞ்ச அதுலே சௌவாரத பன்பன அத்தண்ட மாத்த ஒட்டி பதுக்கோடு பன்பன அவு நம்ம பரம்பரடீ பைதன தைவ பன்புன் பத்தப்பே ஜோக்கலேஜப்பே ஜோக்கல் நடபாது கொர்பே சூரியச்சந்திரித்த காலமுட்ட எஞ்சா தயக்க என் சார்ந்த பண்ண பே ஆ பண்ணுறி அது தெய்வதனுடைய சூரிய சந்திர காலமுட்ட பத்தப்பை ஜோக்கலைன்னு ஏன் ஒஞ்சப்பை ஜோக்கில் நடப்பாது குறைப்பேன் இன்னும் நம்ம பதுக்கு இந்த பதுக்கு பந்துல அஞ்சியாக்கலை ஈ பாத்திரா ஈ ஆசையனு நம்ம நம்ம ஜோக்கிலே பண்கா இனி தானியத்தன் பண்ண காண்டே லக்குது மொபைல் தூயர்ந்தாண்டா ஆயிட்டு துவேஷன்னு பட்டுனா விஷயனே பறந்து போகணும் ஐனே நம்ம ஃபார்வர்ட் பண்ண வந்துப்பான் இத்தேச்சூரு ரெண்டு போலீஸ் அக்கடி பத்தரா கேலவர்களுக்கு போட்டிக்க அக்களே ட்ரான்ஸ்ஃபர் ஆவட எடுத்து கடைபுடுவாங்க கலவருக்கு காத்துக்கல துப்பா அந்த கானூன்லே முரணி ரெண்டு ஜன அரெஸ் மந்திரு அக்கமன் தைத்தை ஏரா வாட்ஸப் பரீது பரதன தர்ம நந்தன விஷயம் ஃபார்வர்டு மந்தன இரே பரீவுரி கடத்து நேன் பக்கோரி கடைபுடி நேன் கடைபுடி நானே ஃபார்வர்டு மனப்பா ஜத்து நம்மக்கடுக்குண்டு மெச்சூரிட்டி மா இங்கிலீஷ் இது மாதிரி பிராயதரு ஏராணம் பட்டோ என்ன கோர்ட்டு கச்சேரிக்கு போகணும் பண்டா கரீனவார ரெடி ஜனஸ்ட் வந்தேரு அது நிக்கல் மத்த ஓதுப்ப அண்டப வாட்ஸ்அப் ஒவ்வொன்ன ஓதன ஜாஸ்தி ஆகப்பட காண்டே ஓதுன்னா மதம் மருத்துவ ஓதுக்கப்புண்டு முரேன் ரெடி ஜனஸ் வந்து பேப்பட்டு துளை ஜிலூள் சர்ச் ஒன்று ஜனத்த வயசு அஜிப்பா ஐநூக்கொஞ்ச அஜிப்பா தூளை இத்து ஹி பிர பிராயில விஷய பட்டொந்து குள்ளியந்த அண்ட அக்கல் ஜோக்கல் தாதாரு ஐநே தமன் பணி ஜோக்கல் போடுச்சி ஜோக்கல் மனுசிதி இன்ச்சாந்த பண்ட நோடி கலியுதோந்து அப்பே அம்மே சீதா சாதிப்பேன் ஜோக்கல சீதா சாதிரி பப்பேன் அப்பே அம்மே மாத்தேல சௌஹார்தீத்தி மோக்கேடு நிலமக போயிந்த பண்ட ஜோக்கல் அஞ்சானே பப்பரு அஞ்சா அது பந்துலே நம்ம விஷய நம்ம கமன டப்பாடு யாப்பாகல நம்ம ஹாலி வேதிக்கேட்டு மாத்திரே சௌஹார அத்தண்டாந்தி இது மாத்திர பாத்திர இந்த பாரி நிக்குல் ஜோக்குலே ஜோக்குலே தூளை ஆஜு தினொலிக்கு ஜில்லா தத்தண்டாத பரிஸி எஞ்சாய்த்துண்டு இனி ரெண்டு போலீஸ் தாக்கல் பத்தி பக்க பரிஸி எஞ்சாண்ட் நேரத்தை பிரோ மாத்த தூந்து ವಿಷಯ சுமாரும் ಪನ್ಪುನ பன் ಇನಿ இனி உஞ்சே ಮಲ್ಲ ಉದ್ಯಮ ಸಂಸ್ಥೆ அத்த நிக்கல் ஜோக்குலே ಉದ್ಯೋಗ கொர் பண்ணி ಸಂಸ್ಥೆ குடலுக்கு பரவந்தஜ்ஜி பரி பூடியுண்டு பூட்டிக்கா பண்ட கிலேக்கு குட்லாடு குட்லாடு பண்ணி அப்பே பல கலந்து இன்ச்சித்தன பரிஸி போடா ஏரா பெங்களுக்கு கொல்லானே ஏரா ஹைதராபாதில் கொல்லதானே ஏரா டெல்லி டுப்பனே டூப்போ கம்பெனி தே குட்ல இன்ச்சித்தன பண்ணோட இன் அலியன்ஸ் ಏಲಿಯನ್ಸ್ கல் பத்தது ಮಂತನಕ இன் அத்து நம்ம கலிஷ மந்தன நம்ம ஊர்த புதர்னு பாரம்பரிய பெருமேன் ஒரிப்பாடு அது நம்ம மாத்திர ஐட்டு கர்த்தவ்ய உண்டு அஞ்சாது சே பட்ச பிரதி வரைஞ்சி பட்ச அப்புண்டு பிரதிவரெஞ்சுக்கீய அப்புண்டு டிப்பாடு பிரஜாபிரபுத்வ தேஷ பண்ட அல்பா பத்து பட்சால உப்புண்டு பத்து ரீதியாக வை ஒண்டு ஐந்நேரல ஆஹ் பாலனை மந்த பல்லை நம்ம பன்ப வித்துக்கீயும் ண்டித்தவாடுல அந்த அண்ணா நம்ம துவேஷ രാജകീയ വേദിക്കേട് അതധാർമ്മിക സബെട്ട് നമ്മ ദ പട്ടണ പൊടിച്ച് ആയി തോണ്ട നമ്മ ജോക്കൾ മനോ ബക്കു സന്ദർഭീതി ഗലട്ടുമൊക്കെ പക്കല ടിവി ദല കാത്തേമുട്ട അയിനേ തജി പോയുരു മംഗളൂരു ദഗതഗ അത് അതനുട ഇൻറ്റർഷനൽ ശുദ്ധി ആപ്പുണ്ട് ആ കമ്പനി ദയല ഹുഡ്ലി പരിപാടി ബക്ക നമ്മ ജോക്കള ഉദ്യോഗ ബെംഗ്ലൂർക്ക് പോവുടു നമ്മക്കത്ത പ്രായണ നമ്മ ഇല്ലാട് പ്രായ ദമ്മെ മാത്ര ഇല്ലാട് ജോക്കളുണ്ട് ಜೋಕಲು ಹೈದರಾಬಾದ್ರುಳ್ಳೇ ಬೆಂಗಳೂರು ಕುಡ್ಲಡೆ ಕುಡ್ಲೇ ಒಂದು ಪತ್ತಿ ಇರುವತ್ತೈದು ಸಾವಿರ ಜನಕ್ಕೆ ಉದ್ಯೋಗ ವ್ಯವಸ್ಥೆ ಇತ್ತನ ಇತ್ತ ಅಂಡೈ ನೋಲೇನಿಕೆ ಇತ್ತದ ಕಲ್ಪನ ನಂಗೆತ್ತಲ್ಲಿ ಇತ್ತ ಬೆದಬೇತೆ ನಮ್ಮ ಸಾಫ್ಟ್ವೇರ ಅತನ ಇಂಜಿನಿಯರಿಂಗ್ ಗಿಡ ಅತನ ಬೇತೆ ಕ್ಷೇತ್ರ ಕಲ್ಪು ಐಕಬೋಡ ಏನೋ ಉದ್ಯೋಗನು ನಮ್ಮ ಪನ್ಪ ಮಂಗಳೂರು ಬಾರಿ ಮಲ್ ಅಂತಾರಾಷ್ಟ್ರೀಯ ಪುದಾರದ ಆತನ ಖ್ಯಾತಿದ ಸಿಟಿ ಮಾತು ಅಂದು ನೂದಕ್ಕೆ ನೂದು ಅಂದು ಅಂದ್ರೆ ಉದ್ಯೋಗ ಕರ್ಪನ ಉದ್ಯೋಗ ಸೃಷ್ಟಿ ಆಪನ ವ್ಯವಸ್ಥೆ ಆ ಬಿಡತ್ತಾ ಅವು ನಮ್ಮ ಊರು ಶಾಂತಿ ನೆಮ್ಮದಿ ಸೌಹಾರ್ದ ಅಡಿ ಅವು ಸಾಧ್ಯ ಆಗ್ಬಳು ಅವು ಏನಾದರೂ ಸಾಧ್ಯ ಅವು ನಮ್ಮ ಮಾಡಿದೆ ನಮ್ಮ ಇಲ್ಲಾಡ್ದು ಅವು ಸೃಷ್ಟಿ ಆವಡು ಸಾಧ್ಯ ಆವಡು ಅಂಚೆ ಅದು ಬಂದಲೆ ಏನು ಜಾಸ್ತಿ ಆಣದಣ್ಣಲ್ಲ ಪಾತ್ರಿನಾ ಈ ವಿಷಯ ಏನು ಪಾನೊಡೈತನು ಪಾನೊಡೈತನು ನೂದು ಜನ ತಪ್ಪ ಈ ಕಡೆ ರೆಡ್ಡು ಜೋಕಲೆಗಾಳ ಈ ವಿಷಯ ಆಕೆಲ್ಲ ಕೆಬ್ಬಿಕ್ಕೆ ಬಕ್ಕ ಮನಸ್ಸಿಗೆ ಫೋನ್ ಅಂದ ಅವು ಖುಷಿ ಖುಷಿ ಅಂಚೆ ಅದು ಬಂದಲೆ ಈ ಒಂಜಿ ಲೇಸನ್ ಮಂಥನ ಚಿತ್ತನ ಬಕ್ಕ ಸಂಜೀವಣ್ಣೆ ಪಂಡೇರು ಏನೊಪ್ಪ ಸಂಸ್ಥೆದಾರ ಕೋರ್ನಚೇತನ ಸಹಕಾರ ಐಕವಾಡನ ನೆರವು ಇಂಚಿನ ಮಾತ ಒಂದು ನಮ್ಮ ಪರಸ್ಪರ பூரக்கவது நடத்து வந்து பப்புனா கொஞ்சம் நம்ம துழுநாடுத பதுக்கு அத்தனை எஞ்சோண்டு ஐக்கு இஞ்சி சாட்சியாதுண்டு சபை பக்க இ ஊர்த காரியக்கிரம நீங்களுக்கு மாத்திரிகளா யானு பிறோரா இவஞ்சு லேசனு அட்டனை மந்தனைக்கு சோலைத்து சொல்மை சொந்த இத்தமந்தது என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ சொல்மை